யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில நேற்றைய தினம் ஒரு முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றிருக்கு யாழ்ப்பாண மாவட்டத்துல உள்ள தனியார் கல்வி நிலைய உரிமையாளர்களுக்கும் அரசாங்க அதிபருக்கும் இடையிலான இந்த கலந்துரையாடல் ஒரு முக்கியமான கலந்துரையாடலாக காணப்படுது ஏன்னு சொன்னா எதிர்கால சந்ததிகளை உருவாக்குகின்ற இந்த கல்வி நிலையங்கள் தொடர்பில்தான் இந்த கலந்துரையாடல் வந்து இடம்பெற்றிருக்குது இந்த கலந்துரையாடல் தொடர்பான முழுமையான விவரங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம் நண்பர்களுக்கு வணக்கம் நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனலை பார்த்து ஆதரவு ரொம்பவே நன்றி இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கோனை மலுதுங்க அப்பதான் என்னுடைய அடுத்தடுத்த காணொலி என்ற அப்டேட் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும் இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள தனியார் கல்வி நிலைய உரிமையாளர்களுக்கும் இடையில வந்து ஒரு முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்குது இந்த கலந்துரையாடல் ஒரு வரவேற்கத்தக்க கலந்துரையாடல் ஏன்னு சொன்னா நாட்டின் எதிர்கால சந்ததியினர் நலனை கருதித்தான் இந்த கலந்துரையாடல் வந்து இடம் பெற்றிருக்குது இதுல வந்து பல முக்கியமான விடயங்கள் வந்து அரசாங்க அதிபரால அறிவுறுத்தப்பட்டிருக்குது மிகவும் முக்கியமாக உள்ள பிரச்சனை என்ன இந்த பிள்ளைகளின் உளநலன் தொடர்பான பிரச்சனைகள் பிள்ளைகள் வந்து எப்போதுமே படிப்பு படிப்பு என்ற மாதிரி தான் இந்த தனியார் கல்வி நிலையங்கள் எந்த நாளுமே வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்குது இது தொடர்புதான் அரசாங்க அதிபரால ஒரு முக்கியமான அறிவித்தல் அப்படி ஒன்று விடப்பட்டிருக்குது ஒன்பதாம் ஆண்டுக்கும் அதற்கு கீழே உள்ள பிள்ளைகளுக்கும் வந்து வெள்ளிக்கிழமைகள்ல மாலை நேரங்களையும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல முழுமையான நேரமும் வந்து இந்த தனியார் கல்வி நிலையங்கள்ல எந்த விதமான வகுப்புகளையும் வந்து நடத்தக்கூடாது என்பதுதான் அரசாங்க அதிபர் என்ற உத்தரவாக இருக்குது இது உண்மையிலேயே ஒரு நல்ல விடியம் பிள்ளைகள் வந்து ஆன்மீக செயற்பாடுகள் மற்றும் உளநலன் தொடர்பான இதர விடியங்கள்ல வந்து பங்கு பெற்ற வேண்டும் தனியே படிப்பு படிப்பு அப்படின்னு சொல்லி எல்லா நேரமுமே படிச்சு கொண்டிருந்தா பிள்ளைகளின் ஆளுமை வந்து வளர்ச்சி அடைவதற்கு வந்து எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை ஆன்மீக செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் உளநலன் விருத்தி தொடர்பான ஏனைய பயிற்சிகளில் வந்து ஈடுபட வேண்டும் யோகா கராத்தே இது போன்ற பல்வேறு விடயங்கள் வந்து பிள்ளைகளின் ஆளுமை விருத்திக்கு வந்து உதவி புரியுது ஆனால் பெற்றோர்கள் யாருமே இப்படியான செயற்பாடுகளை பிள்ளைகள்ல ஈடுபடுறதுக்கு அனுமதிக்கிறது அவர்கள் எப்போதுமே பிள்ளைகள் படிக்க வேணும் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் நினைக்கிறார்கள் எந்த நேரமுமே இந்த தனியார் வகுப்புகளுக்கு வந்து ஏத்தி இறக்கிறது தான் பேரண்ட்ஸ வேலையாகவும் வந்து இருந்து கொண்டிருக்குது இதனால பிள்ளைகள் தனியாக படிப்பவர்களாக மட்டுமே ஒழிய ஆளுமை உடையவர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவடை கருத்துல கொண்டுதான் அரசாங்க அதிபரால இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்குது எதிர்காலத்துல இந்த வெள்ளிக்கிழமைகளையும் ஞாயிற்றுக்கிழமைகளையும் வந்து வகுப்பு நடைபெறாமல் இருக்குமாக இருந்தால் பிள்ளைகள் இவ்வாறான உளநலன் விருத்தி தொடர்பான பயிற்சிகள்ல வந்து ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு வந்து ஒரு ஆளுமை வந்து விருத்தியடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நடைபெற்று முடிந்த இந்த தனியார் கல்வி நிலைய உரிமையாளர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல இடம்பெற்ற விடியங்கள் தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் என்ன சொல்கிறார் என்பதை நாங்கள் இப்ப பாத்துக்கலாம் யாழ்ப்பாண மாவட்டத்திலே இயங்குகின்ற தனியார் கல்வி நிலையங்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக இன்றைய தினம் மாவட்ட செயலகத்திலே கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றது அந்த கலந்துரையாடலிலே ஜால்பாணா மாவட்டத்திலே ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்ட தனம் ஒன்பது மற்றும் ஒன்பதிற்கு கீழ்ப்பட்ட வகுப்புகளுக்கான மா கல்வி நடவடிக்கைகளை வெள்ளிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நிறுத்துவது தொடர்பாக அந்த கலந்துரையாடல் அமைந்திருந்தது அந்த கலந்துரையாடலிலே ஜால்பாணா மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலாளர்கள் மற்றும் தனியார் கல்வி நிலையங்களுடைய முகாமையாளர்கள் இயக்குநர்கள் மற்றும் குழு வகுப்புகளை நடத்துகின்ற ஆளணியினர் உட்பட அனைவரும் அழைக்கப்பட்டு அந்த கலந்துரையாடல் என்று மாவட்ட செயலகத்திலே மேற்கொள்ளப்பட்டது அதிலே எடுக்கப்பட்ட தீர்மானமாக தரம் ஒன்பது மற்றும் ஒன்பதுக்கு கீழ்பட்ட வகுப்புகளிலே இருக்கின்ற தனியார் கல்வி வகுப்புகளை வெள்ளிக்கிழமை பிற்பகலிலும் ஞாயிற்றுக்கிழமை முழுமையாகவும் இடைநிறுத்துவதென்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது இந்த தீர்மானத்திற்கு ஒரு சில தனியார் கல்வி நிலைய இயக்குநர்கள் த அதற்கு ஆட்சேபனையை தெரிவித்திருந்தார்கள் இருந்த அவர்களுக்கு இதற்கான காரணம் சரியான முறையிலே வெளிப்படுத்தப்பட்டது ஒரு சில தனியார் கல்வி நிலையங்களுடைய இயக்குநர்கள் தாங்கள் தொடர்ச்சியாக அந்த செயற்பாட்டை மேற்கொள்வதாகவும் அது பெற்றோர் மத்தியிலே நல்ல வரவேற்பை பெற்றிருப்பதாகவும் தங்களுடைய கருத்துக்களையும் முன்வைத்திருந்தார்கள் தனியார் கல்வித்தினுடைய இயக்குநர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளிலே மாலை நேரங்களிலே வகுப்பொலை வைப்பதற்கான கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள் இருந்தபோதிலும் நாங்கள் ஏற்கனவே மாவட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே தனியார் கல்வி நிலையங்களை வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரங்களில் தரம் ஒன்பது ஒன்பதுக்கு கிட்பட்ட வகுப்பளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அதே வகுப்போலிலே முழுமையாகவும் இடைநிறுத்தி மாணவர்களை இணைப்பாட விதான செயற்பாடுகள் மற்றும் ஆன்மீக ரீதியான செயற்பாடுகளிலும் அல்லது அவர்களுடைய ஒரு ஓய்வு நிலைக்காக வந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றோம் ஆகவே இதற்கான மேற்பார்வை நடவடிக்கைகளை பிரதேச செயலாளர்களை மேற்பார்வை செய்யுமாறும் அந்த வகையிலே இதற்கு தனியார் கல்வி நிலையங்களும் மற்றும் குழு வகுப்புகளை நடத்துவோர்கள் ஒத்துழைப்பை வழங்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டது இதற்கு மேலதிகமாக தனியார் கல்வி நிலையங்களுடைய நிர்வாகிகள் கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள் நாங்களும் அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம் அதாவது இவ்வாறான ஓய்வு நாட்கள் கிடைக்கின்ற போது பெற்றோர்கள் ஒரு சில பெற்றோர்கள் அவர்களை அந்த பிள்ளைகளை குழு வகுப்புகளுக்கோ அல்லது தனியார் வகுப்புகளுக்கோ அனுப்புவதாக கூட அவர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி ஆகவே இது எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த இளம் பராயத்தினருக்கான ஒரு ஆரோக்கியமான முயற்சியாகவே முன்னெடுக்கப்படுகின்றது ஆகவே அந்த வகையிலே தனியார் கல்வி நிலையங்கள் இதற்கு ஒத்துழைப்பை வழங்குகின்ற நேரத்திலே பெற்றோர்களும் இதற்கான ஒத்துழைப்பை முழுமையாக வழங்க வேண்டும் என்று எதிர்பார்த்து நிற்கின்றோம் ஒவ்வொரு பிரதேச செயலாளர்களும் தங்களுடைய பிரதேசத்திற்குட்பட்ட தனியார் கல்வி நிலையங்கள் தொடர்பான அவதானிப்பினை மேற்கொண்டு ஜனவரி மாத இறுதிக்குள்ளே அந்த தனியார் கல்வி நிலையங்கள் தொடர்பான ஒரு கலந்துரையாடல் அதாவது குழு பை குழு வகுப்புகளை மேற்கொள்வதை முனைத்து ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு அதற்குரிய பொருத்தமான பொறிமுறை நூடாக இதனை மேற்பாடு செய்யுமாறு அவருடைய இருக்கின்ற உத்தியோகத்தர் மூலம் இதனை மேற்பாடு செய்யுமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது அதைவிட ஒரு சில தனியார் கல்வி நிலையங்களிலே அடிப்படை வசதிகள் ஏற்ற நிலையிலே அந்த கல்வி நிலையங்கள் இயங்குவதாகவும் எங்களுக்கு முறைப்பாடுகள் பெற்றிருக்கின்றன அந்த விடயங்கள் தொடர்பிலும் தனியார் கல்வி நிலையங்களை அக்கறை செலுத்துமாறு எங்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது இதற்கு மேலதிகமாக தனியார் கல்வி நிலைய முன்றலிலே அதாவது பிரதான வீதிகளை அண்டிய பகுதிகளிலே பல்வேறுபட்ட போக்குவரத்து நெருக்கடிகள் இருப்பதாக பொதுமக்கள் முறைப்பாடு தெரிவித்திருக்கின்றார்கள் தங்களுடைய வளமையான போக்குவரத்துக்கு இடையூறு செய்வதாக தனியார் கல்வி நிலையங்கள் முடிவடைகின்ற நேரத்திலே பெற்றோர்கள் கூட்டமாக அந்த வீதியிலே நிற்கின்ற காரணத்தினாலே போக்குவரத்திலே பாரிய இடர்பாடு இருப்பதாக முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே அதற்குரிய சரியான பொறிமுறையை நேரசூசி அடிப்படையிலே அதற்குரிய சரியான பொறிமுறையை தனியார் கல்வி நிலைய இயக்குநர்களை மேற்கொள்ளுமாறு எங்களால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது அவ்வாறு அந்த அறிவுறுத்தல்களை சரியான முறையிலே பின்பற்றாத பட்சத்திலே போலீஸார் மூலமாக அந்த போக்குவரத்தை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறும் நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம் அந்த வகையிலே அவர்கள் நினைக்கின்றேன் தனியார் கல்வி நிலையங்கள் அதுக்குரிய சரியான பொறிமுறை ஒன்றை ஒரு மாத காலத்துக்குள்ளே தாங்கள் வகுத்துக்கொள்வார்கள் என்று நம்பி நம்பிக்கை வெளியிடுகின்றோம் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கல்வி நடவடிக்கைகளை த தனியார் கல்வி நிலையங்கள் ஆரம்பிக்கின்ற இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் இந்த கலந்துரையாடலை இந்த டிசம்பர் மாதத்திலே ஏற்பாடு செய்து நடைமுறைப்படுத்தி அவர்களுக்கு வேண்டிய கால அவகாசத்துடன் அவர்கள் அந்த நேர சூழ்ச்சிகளை தயாரிப்பதற்குரிய பொருத்தமான கால அவகாசத்துடன் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது கலந்து கொண்ட ஒரு சில தனியார் கல்வி நிலையங்கள் தாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக கூறியிருந்தார்கள் உண்மையிலே மூன்றாம் தவணை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குரிய மூன்றாம் தவணைக்குரிய கல்வி நடவடிக்கைகள் பாடசாலைகளிலே பூர்த்தி செய்யாத நிலைமையிலே தனியார் கல்வி நிலையங்கள் தங்களுடைய அடுத்த ஆண்டிற்கான ஆரம்பங்களை அல்லது கல்வியாண்டை ஆரம்பிக்கின்ற அந்த போட்டித்தன்மையான செயற்பாடுகளை நான் அது தவிர்க்குமாறு அவர்களுக்கு கோரிக்கை முன்வைத்திருக்கின்றேன் என்றால் பிள்ளைகள் முழுமையாக இந்த தங்களுடைய ஓய்வுகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லது பிள்ளைகளுடைய அந்த ஆரோக்கியமான சூழலை உருவாக்க வேண்டும் என்ற பல பெற்றோருடைய நோக்கத்திற்காக இந்த தீர்மானம் உங்களாலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரால் எடுக்கப்பட்ட இந்த முயற்சி ஒரு பாராட்டத்தக்க ஒரு விடயமாகும் என்று சொன்னா பிள்ளைகளின் ஆளுமை விருத்திக்காக அவரால் எடுக்கப்பட்ட இந்த முயற்சி தொடர்பில் தனியார் கல்வி நிலைய உரிமையாளர்களும் வந்து ஒத்துழைப்பு வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லி நம்பலாம் எதிர்கால மாணவர்களின் நலன் தொடர்பில இப்படி முன்னேற்றகரமான முடிவுகளை எடுக்கிற அரச அதிகாரிகள் வந்து பாராட்டப்படக்கூடியவர்கள் மீண்டும் புதிய விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம் நன்றி